வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். நட்சத்திரமாக பல்வேறு திரைப்படங்களில் நடித்து பிரபலமானவர் தான் sujitha. இவர் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் பிறந்து வளர்ந்தவர். sujithaவிற்கு சீரியல் வட்டாரத்திலேயே மிகப்பெரிய பெயரும் புகழும் இருக்கிறது. குழந்தையாக இருக்கும்போதே sujitha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு அப்பாஸ், முந்தானை முடிச்சு உள்ளிட்ட சில திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாகவே நடித்து அறிமுகமாகியிருக்கிறார். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு உள்ளிட்ட மொழி திரைப்படங்களிலும் சீரியல்களிலும் நடித்து தென்னிந்திய சினிமாவின் பிரபலமான நடிகையாகவே பார்க்கப்பட்டு வருகிறார். இது தவிர இவர் பல விளம்பரங்களிலும் நடித்து புகழ் பெற்றிருக்கிறார். பெரும்பாலும் மலையாள தொலைக்காட்சி தொடர்களில் அதிகம் நடித்திருக்கும் sujitha இதுவரை கிட்டத்தட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து பிரபலமாகியிருக்கிறார். தற்போது விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பாண்டியன் ஸ்டோர் தொடரில் நடித்து மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றவராகவே பார்க்கப்பட்டு வருகிறார். மேலும் கன்னடத்திலும் இதே தொடரில் நடித்து வந்த sujitha தமிழ் தொலைக்காட்சியில் இவர் நடித்த கணவருக்காக திருவிளையாடல், மருதாணி, பைரவி, ஆவிகளுக்கு பிரியமானவள், மகாராணி, பிருந்தாவனம், ரோஜா, அக்கா தங்கை, துளசி, மைத்திலி, விளக்கு வச்ச நேரத்திலேயே, ஒரு கை ஒரு ஓசை என்ற பல்வேறு தொடர்களில் நடித்து அசத்தியிருக்கிறார் sujitha. தாய் ஸ்தானத்திலிருந்து தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கும் அண்ணியாக நடித்து வந்த sujitha பாண்டியன் ஸ்டோரில் பீக்கில் இருந்து வருகிறார். இந்த தொடரில் இரண்டாம் பாகத்தில் நடித்து மறுத்துவிட்டு அதன் பிறகு வேறு தொலைக்காட்சி தொடர்களில் நடிக்க கவனத்தை செலுத்தி வருகிறார் sujitha. இவருடைய குடும்ப வாழ்க்கையினை எடுத்துக்கொண்டுமானால் மலையாள குடும்பத்தில் பிறந்த sujitha மற்றும் மணி மற்றும் ராதா தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவர். இவருக்கு ஒரு அண்ணனும் திரைப்பட இயக்குநராக இருந்து வருகிறார். sujitha இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு திரைப்பட தயாரிப்பாளரான தனுஷ் என்பவரை திருமணமும் செய்து கொண்டார். இதனிடையே சமீப காலமாக தன்னுடைய சமூக வலைத்தளங்களில் மாடர்ன் உடைகளை அணிந்து எடுத்து கொள்ளும் புகைப்படங்களை வெளியிட்டு வரும் சீரியல் நடிகைகளுக்கே செம டஃப் கொடுக்கும் வகையில் sujitha இருந்து வருகிறார். அந்த வகையில் தற்போது ஜிப் வைத்த டைட்டான டிஷர்ட் அணிந்து படு கிளாமரான போஸ்ட் கொடுத்து புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு வைரலாக்கியிருக்கிறார். இதை பார்த்த நெட்டிசன்கள் பாண்டியன் ஸ்டோரில் sujithaவா இது, சீரியலில் பார்க்கும்போது அவ்வளவு அடக்க ஒடுக்கமாக இருந்துவிட்டு வெளியில் இப்படி இருந்தால் நாங்கள்லாம் என்ன தான் பண்ணுறது, ஒருவேளை சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு இப்படி கிளாமர் காட்டுகிறார் போல என யூகித்து கமெண்ட்டுகளை பண்ணி வருகிறார்கள். இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயிரரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயிரரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.